முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தலைமை தேர்தல் அதிகாரியிடம் இன்னைக்கு வந்து ஒரு மனுவை அளித்துள்ளோம். எதிர எது தொடர்பாக அந்த மனுனா, தேர்தல் ஆணையம் தேர்தல் அறிவிக்கும் போது ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது கட் ஒரு கட்சியினுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி கட்டுக்கதைகளை செய்தியா வெளியிடக்கூடாது, அவ்வாறு வெளியிட்டால் அது தண்டனைக்குரிய குற்றம். அதுபடி ஐடி ஆக்ட் படி sixty nine A and seventy nine three B படி நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு இருக்கு. இப்ப தினமலர் பத்திரிகை, அந்த தினமலர் நாளிதழ் நேற்று தினம் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது. எப்படின்னா, அதிமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடையில திரைமறைவுல ஒரு டீல் நடக்குதுன்னு ஒரு பொய்யான கட்டுக்கதையான ஒரு செய்தி. இது அதிமுகவினுடைய தொண்டர்கள் மத்தியில, பொதுமக்கள் மத்தியில மிக குழப்பத்தை விளைவிக்கிற செயலாகும். இது தண்டனைக்குரிய குற்றம். இப்போ மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து அமலில் வந்த பிறகு இந்த மாதிரி பொய்யான கட்டுக்கதையான செய்தி, அதாவது தேர்தல் ஆணையர் தேர்தலை அறிவிக்கும் போது ஒண்ணு சொன்னாரு, மைத் வெர்சஸ் ரியாலிட்டின்னு. அதாவது கட்டுக்கதைக்கும் உண்மைக்கும் இடையில் நடக்கிற சண்டை. அதை கட்டுக்கதையான ஒரு செய்தியை வெளியிடுவதுங்கிற குற்றம், அதுபடி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அதுக்கு புகார் கொடுத்தா தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப தேர்தல் களம், தேர்தல் அறிவிக்கப்பட்டு மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல்ல வந்த பிறகு இப்படி ஒரு செய்தியை வெளியிடுவதன் மூலம் அவங்க யாருக்கு ஃபேவரா இருக்கணும்னு நினைக்கிறத பத்தி நான் குறை சொல்லல. அதற்காக எங்க கட்சி அதுல தேவையில்லாம இழுத்து நாங்க வந்து பாரதிய ஜனதாவோட கள்ள உறவுல இருக்கிறதா ரகசிய டீல் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்தி கண்டிக்கத்தக்கது, அது தண்டனைக்குரியது. அது அந்த செய்திக்கு அவர்கள் மன்னிப்பு கேட்கணும், அது மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது போன்ற செய்திகள் வெளியிடுவதன் மூலமாக அதிமுகவினருக்கு வாக்காளர் மத்தியில அதிமுக மீது ஒரு குழப்பமான மனநிலையை உண்டாக்கும், தொண்டரோட உற்சாக உற்சாக குறைவை உண்டாக்கும். அப்படி எதுவுமே இல்லை. அதிமுக ஏற்கனவே எங்களுடைய பொதுச் செயலாளர் அறிவிச்சிருக்காரு, அதிமுக போட்டியிடும், பாஜகவோடு எந்த உறவும் இல்லை என்று அறிவித்திருக்கிறார். அதற்கு பிறகு இப்படி செய்தியை உள்நோக்கத்தோடு வெளியிடுவதுங்கிறது கண்டனத்துக்குரியது.
முதல்வர் கூட நேற்று சொல்லியிருக்கிறாரு, கள்ள உறவு இருக்கு பாஜகவுக்கும் அதிமுகவுக்கு. அப்ப நீங்க அவங்க நடவடிக்கை எடுப்பீங்களா? சொல்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா முதல்வர், அதாவது இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒரு அரசியல் தலைவர்கள் இன்னொரு அரசியல் தலைவரை பற்றி உள்நோக்கத்தோடு தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிக்க கூடாதுன்னு இருக்கு. அதே நேரத்துல பத்திரிகைகள் இது மாதிரி கத்து கட்டுக்கதையை விடக்கூடாதுன்னு இருக்கு. ரெண்டும் கண்டிக்கத்தக்கதுதான்.
அது சொந்தமா புகார் கொடுப்பீங்களா?
கண்டிப்பா கொடுப்போம். அதை உரிய
அமைச்சரை பொன்முடியை வந்து அமைச்சராகிறதுக்கு தமிழக அரசு எல்லாரும் தீவிரம் காட்டி வராங்க. அதே மாதிரி உச்ச நீதிமன்றம் வந்து.
தீர்ப்பு கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி இங்க வில்சன் அட்வொகேட் சொல்றாப்புல. நீதிமன்ற அவமதிப்பு செயலாக உடனடியாக அவரோட திரும்ப பெறணும், அதாவது ஆளுநரை திரும்ப பெறணும், பதவி பிரமாணம் செய்து வைக்காத ஆளுநரை திரும்ப பெற சொல்லி குடியரசுத் தலைவருக்கு லெட்டர் போடுறோம்னு சொல்றாரு. இது எப்படி பாருங்க?
அதாவது பொன்முடியுடைய தீர்ப்புங்கிறது உச்ச நீதிமன்றம் கொடுத்து, ஏற்கனவே சென்னை உயர் நீதிமன்றம் அவருக்கு மூன்றாண்டு தண்டனை விதித்து ஐம்பது ஐம்பது லட்ச ரூபா ஃபைன் போட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்து, அந்த தீர்ப்பை நிறுத்தி தான் வச்சிருக்கவங்களையே தீர்ப்பை ரத்து செய்யல, அவருக்கு இன்னும் கிளீன் சீட் கொடுக்கல. அதாவது அன்சாரி வழக்கு, ஃபைசல் அன்சாரி வழக்குன்னு ஒரு வழக்கு இருக்கு. அந்த வழக்கு என்ன என்ன அன்சாரி வழக்குன்னு சொல்றோம், பிஎஸ்பியோட ஒரு எம்பி அந்த வழக்குல இது மாதிரி வந்து தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அவருக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவருக்கு வாக்களிக்கிற பாராளுமன்றத்துல கலந்துக்கலாம், வாக்களிக்க கூடாது, அதே நேரத்துல எந்த பெனிஃபிட்டும் பெறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்குல, பொன்முடி வழக்குல எதற்காக இந்த தீர்ப்பை அவங்க கொடுத்தோம்னு சொன்னாங்கன்னா, அந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க, அந்த திருக்கோவிலூர் தொகுதிங்கிறது அன்ரெப்ரசன்டடா இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த தீர்ப்பை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம். தண்டனை தீர்ப்பு, கன்விக்ஷன் சென்டென்ஸ் ரெண்டு இருக்கு. பொதுவா தண்டனைங்கிறது வேற, தீர்ப்பு. ஒரு தீர்ப்பின் மூலமா தண்டனை வருது, தண்டனையை நிறுத்தி வைப்பாங்க. இதுல தீர்ப்பையை நிறுத்தி வச்சிருக்காங்க. தீர்ப்பை நிறுத்தி தான் வச்சிருக்க வழியே தீர்ப்பை ரத்து செய்யல. அதனால அவருக்கு கிளீன் ஷீட் கொடுக்கல. இப்போ ஒரு பூனை இருக்கு, அது திருட்டு பூனைன்னு தெரிஞ்சாச்சு. அது பிறகு அது பாலுக்கு தோழனா வைப்பாங்களா, பாலுக்கு காவலா வைப்பாங்களா? அப்படி வைக்க முடியாது. அவ்வாறு வைத்தால் அது தவறு. இப்ப என்ன நாங்க என்ன சொல்றோம்னா, ஒருவேளை இப்ப கவர்னர் வந்து மறுத்திருக்கதா செய்தி வருது, கவர கவர்னர் ஒருவேளை பதவி பிரமாணம் செய்து வைத்தார்னா அது சட்ட ரீதியாக ஏற்கத்தக்கது அல்ல. ஏன்னா இப்போ கவர்னருக்கு ஒன் சிக்ஸ்டி போர்ல நியமிக்கிற அதிகாரம் இருக்கு. முதலமைச்சர் சொன்னா அவர் பதவி பிரமாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது சட்டம். ஆனா கவர்னரோட பிளஷர்னு ஒண்ணு இருக்கு. கவர்னர் அதை அக்செப்ட் பண்ணணும், அவர் மைண்ட் அப்ளை பண்ணணும், இவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு அப்ளை பண்ணணும். நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, அவர் யோக்கியர்னு சொல்லிடுச்சா? இல்ல, தீர்ப்பை நிறுத்தி வச்சிருக்கு. எனவே அவருக்கு அவர் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாதுங்கிறத ஒரு வழக்கறிஞராக என்னோட இன்டர்பிரேஷன். ஒருவேளை பொதுவா கவர்னரும் திமுக பேசிக்குவாங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் நடவடிக்கை இருக்காது, வாயில வார்த்தைகள் தான் இருக்கும். ஒருவேளை பதவி பிரமாணம் செய்து வைத்தால் நீதிமன்றத்தை நாங்கள் நாடுவோம். ஏன்னா அது வந்து கோரண்டை ஃபைல் பண்ணுவோம். அப்படி பண்ண முடியாது. ஏன்னா ஏற்கனவே அவர் மீது ஊழல் வழக்கு. இப்போ ஃபைசல் கேஸ் நான் சொல்றேன் இல்லையா, அன்சாரி கேஸ், அன்சாரி கேஸ்ல அவர் மேல குண்டாஸ் ஆக்ட் தான். அது மாதிரி இவர் இதே மாதிரி இருக்க இன்னும் ரெண்டு வழக்குகள்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து முகமது ஃபைசல் லட்சத்தீவோட எம்பி, அதையும் நிறுத்தி வச்சிருந்தாங்க. அது மாதிரி ராகுல் காந்தி கேஸ். இதெல்லாம் வேற வேற வழக்குகள். இது ஊழல் வழக்கு, ஊழல் வழக்குக்கு ஸ்டே கிடையாது. அப்ப என்ன விஷயத்துக்காக உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பை கொடுத்துச்சுன்னா, அன்ரெப்ரசன்டா ஒரு திருக்கோவிலூர் தொகுதி இருந்துடக்கூடாதுங்கிறதுனால அந்த வழக்கு பட்டியல வரிசைப்படிதான் வரும். அது வேற அங்க காலியா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த இடைக்கால தீர்ப்பை நாங்க நிறு இந்த தீர்ப்பை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் என்றுதான் சொல்லிருக்காங்க. ரத்து செய்து விட்டதாக அர்த்தம் ஆகாது.
சார், புகழேந்தி வந்து பழனிசாமி மனு போட்டிருக்கிறாரு.
அது
இல்லை, புகழேந்தி வந்து அதிமுக மெம்பரே இல்லை, மெம்பர் இல்லை. அதாவது சிம்பிள் ஆக்ட் பேரா ஃபிஃப்டின் ஒன்று இருக்கு. ஒரு கட்சியோடைய சிம்பிள் ஃப்ரீஸ் பண்றதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கு, அதுல கட்சி வெர்டிக்கலா ஸ்பிளிட் ஆனாதான் சிம்பிளை ஃப்ரீஸ் பண்ண முடியும். இப்போ புகழேந்தி யாரு? அவர் அண்ணா சிம்பிள் இல்லை. அவரை யார் நீக்கினாங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் ஒன்னா இருக்கும்போதே அவர் நீக்கப்பட்டு விட்டார். அதை எந்த நீதிமன்றத்திலும் அவர் சேலஞ்ச் செய்து ஸ்டே வாங்கல. அதனால அவருக்கு வந்து லோக்கல் ஸ்டாண்டே கிடையாது. அவரு அந்த சென்னை டெல்லி உயர் நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவர் வந்து தனக்கு தன்னுடைய ரெப்ரசன்டேஷன் மேல எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு ஆறு லெட்டர் கொடுத்திருந்தார். அதை நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க, அதை கருத்தில் கொள்ள சொல்லுங்க அப்படிதான் சொல்லியிருந்தார். கருத்தில் கொள்ளணும்னு சொல்லியிருந்தார். அப்போ அதிமுக சார்பில் என்ன வாதுன்னா, அவர் அதிமுகவே இல்லைன்னு சொன்னோம். எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுச்சுன்னா, இவருடைய மனுவில் சத்தும் இல்லை சாரமும் இல்லைன்னு சொல்லியிருக்கு. அப்போ அவரு புகழேந்தி திரு புகழேந்தி என்ன பண்ணாருன்னா, என்னுடைய இந்த மனுவுக்கு பதிலாக புதிய மனு கொடுக்கறதுக்கு எனக்கு அனுமதி வழங்குங்கன்னு நீதிமன்றத்திட்ட கேட்டிருக்காரு. எனவேதான் நீதிமன்றம் வழங்கியிருக்க வழியே அவர் ஏற்கனவே கொடுத்த மனு டிஸ்போஸ், அது அது வந்து தீர்த்து வைக்கப்பட்டது. ஏன்னா அவருக்கு லோக்கல் ஸ்டாண்ட் இல்லைங்கிறது நீதிமன்றத்தோட அப்சர்வேஷன். அதனால அவர் கேட்க முடியாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு ஒரு கட்சியோட சின்னத்தை முடக்குவதற்கான சட்டம் para fifteen of symbol act, அதுல இவங்க வரவே மாட்டாங்க. தனி மனிதர்கள், தெருவில் போறவங்க, ஏற்கனவே கட்சியால் நீக்கப்பட்டவர்கள், இவங்கெல்லாம் கேட்கவே முடியாது. ஈவன் ஓபிஎஸ் அவரும் கேட்க முடியாது. ஏன்னு கேட்டா அவர் வந்து ஸ்பிளிட்டு ஸ்பிளிட்டு அவர் ஒரு குழு அல்ல, தனியா வெர்டிக்கல் ஸ்பிளிட் அல்ல, அவர் ஒரு சின்ன கும்பல், ஒரு நாலஞ்சு பேரை நீக்கியிருக்கோம், அவருடைய நிர்வாகிகள் மிக குறைவு அப்படின்னு நான் சொல்லலை. ஏற்கனவே மூணு ரவுண்டு பொதுக்குழுவை கூட்டக்கூடாது, பொதுக்குழு செல்லாது, பொதுக்குழுடைய தீர்மானங்கள் செல்லாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வரை போய் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பின் அடிப்படையில் அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிறது எடப்பாடியார் தலைமையில் இயங்குகிறது என்று தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய தீர்மானங்களை அப்லோடு செய்து எங்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை இடை இடைக்காலமாக ஈரோட்டிலும் கர்நாடகா தேர்தலில் முழுமையாக எங்களுக்கு வழங்கியிருக்காங்க. எனவே இதெல்லாம் வந்து ரெண்டு நாள் தலைப்பு செய்திக்கு பிளாஷ், அந்த பிளாஷ் நியூஸுக்கு வேணா பிரேக்கிங் நியூஸ்க்கு வேணா யூஸ் ஆக முடியும், சட்டத்தின் பால் நிலை நிற்கத்தக்கது அல்ல.
புகழேந்தி கொடுத்த அவர் தீர்ப்பு காப்பி அனுப்பிச்சிருக்காரு. அதுல வந்து எலெக்ஷன் கமிஷன் நீங்க பரிசீலனை
அவர் அந்த அதுல நீங்க நல்லா படிக்கணும், நாலாவது பேராகிராஃப்ல இருக்கு. நாங்க புது மனு கொடுப்பதற்கு அனுமதிக்கணும்னு கேட்டிருக்காங்க. யார் வேணாலும் மனு கொடுக்கலாம். நான் அதை ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன். அந்த மனு கொடுக்கிறவருக்கு அந்த தகுதி இருக்கான்னு யார் சொல்லணுமோ எலெக்ஷன் கமிஷன் தான் சொல்லணும். ஏற்கனவே அவர் கொடுத்த மனுல தகுதி இல்லை, அவருக்கு வந்து அவர் தனிநபர், அவருக்கு போதிய நியூமரிக்கல் சப்போர்ட்டோ அல்லது அதாவது அர்ஜென்சியோ அதுல இல்லை, எதுவுமே தொடர்புடையதாக இல்லைன்னு சொல்லியிருக்கிறத நீங்க படிக்கணும்.
சார், தேர்தல் பத்திரம் தொடர்பான வழக்குல அதிமுக மொத்தம் ஆறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி நேற்று எலெக்ஷன் கமிஷன் தாக்கல் பண்ணிருக்காங்க. அதை சென்னை சிஎஸ்கேன்ற ஒரு அணி மட்டுமே ஒரு அஞ்சு கோடி ரூபாய் நிதி கொடுத்துருக்கு. இது என்ன காரணத்துக்காண்டி அந்த பீரியட்ல அதிமுக ஆட்சியில் இருந்தாங்க?
ஏங்க பூசணிக்காயெல்லாம் மறைச்சிட்டு இந்த சாதாரண கடலைக்காயை பத்தி பேசிட்டு இருக்கீங்களே. அதிமுகவோட அதிமுகவுக்கு நிதி வந்திருக்குங்கிறது வந்து அப்ப தேர்தல் அங்க எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்ல இருக்கு. ஆனா பெரிய நிதி வாங்கினது யாரு, எதற்காக வாங்கினாங்க, திமுக வாங்கிய நிதி என்ன, அவங்களுக்குள்ளே டிஸ்பியூட் பாருங்க. நாங்க ஒரு மாநிலம் தான், ஒரு மாநிலத்துக்கு நீங்க இவ்வளவு வாங்கினா நாங்க இந்தியா முழுவதும் இருக்கோம், நாங்க எவ்வளவு வாங்குவோங்கிறதெல்லாம் ஏற்கத்தக்கதா?
இல்ல, அப்ப அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது ஒரு ஒரு சிஎஸ்கேன்ற ஒரு நிறுவனம் கொடுக்கும்போது அதுக்கு பின்னாடி ஆதாயம் இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல்லாம் வெளியே.
இல்ல இதுல அதான் நான் ஏற்கனவே சொன்னேன். நீங்க இப்ப திருப்பியும் உங்க கண்ணுல இருக்க துரும்பை எடுத்து போட்டுட்டு எங்க மேல இருக்க குற்றத்தை சொல்லுங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இவ்வளவு பெரிய நிதியை வாங்கினவங்களை பத்தி ஏதாவது கேள்வி கேட்டிருக்கீங்களா? முதலமைச்சர் ஏதாவது அதை பத்தி பேசுறாரா? முதலமைச்சர் அதை பத்தி இதுவரை ஏதாவது சொல்லியிருக்காரா? திராவிட முன்னேற்ற கழகம் அதை பத்தி கருத்து ஏதாவது சொல்லுதா? அவருடைய தலைவர் ஏதாவது பேசியிருக்காரா? யார்கிட்ட வாங்கியிருக்கீங்க? லாட்டரி மாட்டிட்டு வாங்கியிருக்கீங்க, வாங்கலாமா? தடை செய்யப்பட்டிருக்கு. அது இப்போ நான் சொல்றேன், தமிழ்நாடு ஒரு சட்டம் ஏற்றுச்சு, ஆன்லைன் லாட்ரி, அதுக்கு இன்னும் அப்பீலே போல தெரியுமா? அந்த சட்டமே வலுவற்ற சட்டம்னு தள்ளி தள்ளினாங்க. ஒரு நாள் வலுவற்ற அரசாங்கம், ஒரு பொம்மை முதல்வர், எனவே அந்த சட்டமும் வலுவற்றதாக இருந்ததுனால நீக்கிச்சு. அதனால பல்வேறு இழப்புகள் இருக்கு என்பதையும் நீங்கள் பதிவு செய்து செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறேன்.